அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை பாராளுமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக ஹுமாயூன் கபீர் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் தேர்வு செய்து களத்தில் இறக்கியிருக்கிறார். யார் இந்த ஹுமாயூன் கபீர், அவருடைய பின்னணி என்ன, தஞ்சை பாராளுமன்ற தொகுதி அவருக்கு எந்த அளவிற்கு வசப்படும், கள நிலவரம் என்ன அப்படிங்கிறதான் தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தஞ்சை பாராளுமன்ற தொகுதி என்பது தஞ்சாவூர், மன்னார்குடி, ஒரத்தநாடு, திருவையாறு, பேராவூரணி, பட்டுக்கோட்டை உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தஞ்சை பாராளுமன்ற தொகுதி. இந்த ஆறு தொகுதியுடைய முதன்மையான தொழில் என்பது மற்ற பாராளுமன்ற தொகுதியில் ஒப்பிடும்போது முழுக்க முழுக்க இந்த தொகுதி மாறுபடுகிறது. இயற்கையில் கிடைக்கக்கூடிய விவசாயம், இயற்கையில் இருக்கக்கூடிய மீன்பிடி தொழில், இந்த ரெண்டு மட்டுமே ஒட்டுமொத்தமான தஞ்சை பாராளுமன்ற தொகுதியுடைய முதன்மை தொழில். மற்ற எல்லா ஊர்லயுமே விவசாயம் நடக்கும். ஆனா அந்த விவசாயத்துக்கு நடுவுல ஒரு சின்ன ஃபேக்டரி இருக்கும், ஒரு சிப்காட் தொழிற்சாலை இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு தோல் பதிரும் தொழிற்சாலை இருக்கும், ஒரு சாராய ஆலை இருக்கும், ஒரு பியர் ஃபேக்டரி இருக்கும், ஒரு இரும்பு தயாரிக்க தொழிற்சாலை இருக்கும், ஒரு பெட்டி தயாரிக்க தொழிற்சாலை இருக்கும், இப்படி ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கும். ஆனால் தஞ்சாவூருடைய விவசாயிகள் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு மேலாக விவசாயத்தை மட்டுமே முதன்மை தொழிலாக செய்து இந்த உலகம் முழுமைக்கும் தஞ்சாவூருடைய சோறு, தஞ்சாவூருடைய நெல் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. பெரும் நம்முடைய பெருந்தமிழர் ஐயா நம்மாழ்வார் சொல்வாரு, தஞ்சை டெல்டால மட்டும் ஒரு போகம் விளைந்தால் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஆண்டு சோறு போடலாம், தஞ்சை டெல்டாவில் முப்போகம் விளைந்தால் இந்தியாவுக்கே ஓராண்டுக்கு நாம வந்து உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடியும்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு தஞ்சை டெல்டா பகுதி நெல்லை மட்டுமே நம்பியிருக்கிறது. சரி, வேற ஏதாவது பணப்பயிர் பண்றாங்களா, ஊடு ஊடு பயிர், பணப்பயிர் அந்த மாதிரி பண்றாங்களா? இல்ல, முழுக்க முழுக்க நெல் விவசாயம், இன்னொரு பக்கம் தென்னை, இன்னொரு பக்கம் மீன்பிடி தொழில், இந்த மூன்று தான் அங்க பிரத்யேகமான தொழிலாக இருக்கிறது. இதை நம்பி மட்டுமே அந்த பகுதியுடைய விவசாயிகள் இருக்காங்க. குறிப்பாக தஞ்சை டெல்டாவில் காவிரியை நம்பித்தான் அங்க இருக்க ஒரு தொண்ணூறு விழுக்கான விவசாயிகள் இருக்காங்க. இந்த காவிரி பிரச்சனை நம்ம தாத்தா காலத்துல இருந்துச்சு, அப்புறம் நம்ம அப்பா காலத்துல இருந்துச்சு, அப்புறம் நம்ம சித்தப்பா தலையெடுத்த காலத்துல இருந்துச்சு, இப்ப நம்ம காலத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இந்த காவிரி சிக்கல் தொடர்ச்சியா நீடிச்சுட்டே இருக்கு. இடையில கொஞ்ச நாட்கள் வீரப்பன் அவர்கள் வந்து காட்டுக்குள்ள ஆக்டிவா இருந்த காலகட்டத்தில் அந்த காவிரி பிரச்சனை ஓரளவுக்கு தளர்ந்து போயிருந்தது. அப்புறம் வீரப்பன் மறைந்த பிறகு மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து இன்னைக்கு ஒரு சொட்டு தண்ணீரை கூட தரமாட்டேன் என்று சொல்ற அளவுக்கு தான் காவிரி சிக்கல் இருக்கிறது. அந்த காவிரி சிக்கல் குறித்து இதுவரைக்கும் எட்டு முறை இந்த தொகுதியில காங்கிரஸ் வென்றிருக்கிறது. காங்கிரஸ்ல ஆர் வெங்கட்ராமன்ங்கிற வேட்பாளர் தஞ்சாவூர் தொகுதியில வென்று குடியரசுத் தலைவராக வருகிற அளவுக்கான ஒரு மாபெரும் தொகுதியாக தஞ்சாவூர் தொகுதி இருந்தது. எட்டு முறை காங்கிரஸ், எட்டு முறை திமுக, ரெண்டு முறை அதிமுக. இப்படி தொடர்ச்சியாக இந்த தொகுதிகளை திமுக, அதிமுக, காங்கிரஸ் கூறு போட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமாக எஸ் எஸ் பழனிமாணிக்கம் என்கிற அந்த மாபெரும் மனிதர், அந்த திமுகவுடைய சிற்பி, ஆறு முறை பாராளுமன்ற உறுப்பினராக வென்றிருக்காரு. அதாவது இந்த ஜிகர்தண்டா படத்துல சொல்லுவாங்க, இந்த கிழவி எதுக்கு இருக்குன்னா அதுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாதுமாங்கல்ல. அதே மாதிரி எஸ் எஸ் பழனிமாணிக்கம் ஏன் எம்பி ஆனார்னு அவருக்கும் தெரியாது, அந்த மக்களுக்கும் தெரியாது. ஆனா ஆறு முறை தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலு தவிர்த்து விட்டு ஆறு முறை பாராளுமன்ற உறுப்பினர், ஆறு முறை பாராளுமன்றத்தில் போய் ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்கம் செய்த செயல் என்ன? தஞ்சை டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு ஏதாவது விவசாய கடனை தள்ளுபடி செய்யணும்னு சொல்லி பழனிமாணிக்கம் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரா? இல்ல. விவசாயிகளுக்கு நவீன விவசாயத்துக்கான கருவிகளை கொண்டு வரணும் அப்படின்னு ஏதாவது பேசியிருக்காருன்னா இல்ல. விவசாயம் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கணும் ஐயா பழனிமாணிக்கம் பேசியிருக்காருன்னா இல்ல. அங்க கரும்பு உற்பத்தி இருக்கிறது, சர்க்கரை ஆலை கொண்டு வரணும்னு பேசியிருக்காருன்னா இல்ல. நெல் பதனிடும் தொழிற்சாலை, நெல் பதப்படுத்தும் தொழிற்சாலை, நெல் குடோன்கள் வைப்பணும் அப்படின்னு ஐயா பழனிமாணிக்கம் பேசியிருக்காரா? அவருடைய நிதியில செய்யப்பட்டிருக்கானா? இல்ல. சரி, நெல் விவசாயிகளுக்கு தான் செய்யல, மீனவர்கள் பேராவூரணி, பட்டுக்கோட்டை ரெண்டுமே அதிகமான மீனவர் இருக்காங்க. மல்லிப்பட்டினம், அதிராம்பட்டினம், தேவிப்பட்டினம், இது எல்லாமே இந்த தொகுதிக்குள்ள தான் வருது. அதிகமாக சிங்கள கடற்படையால பாதிக்கப்பட்ட மீனவர்கள் பேராவூரணி மீனவர்கள் தொடர்ச்சியா தாக்கப்படுறாங்க. சில பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, வலைகள் அறுக்கப்பட்டிருக்கு, படகுகள் உடைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் இலங்கை சிறையில நூற்றுக்கணக்கான பேராவூரணி பட்டுக்கோட்டை மீனவர்கள் அங்க சிறையில் இருக்காங்க. இவர்களை மீட்டெடுப்பதற்கு, அந்த படகுகளை மீட்டெடுக்க, அந்த வலைகளை மீட்டெடுக்க ஏதாவது சரி திருப்பி பதிலடிக்கு ஏதாவது செய்யப்பட்டிருக்கா? பழனிமாணிக்கம் இது குறித்து பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திருக்காரா? வெடிகுண்டா வெடிச்சிருக்காரா? ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அப்ப அந்த பழனி மாணிக்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தா கூட அந்த கல்லு உணர்வுல ஆடி இருக்கும். ஆனா பழனி மாணிக்கம் எந்த ஆடும் ஆடல. அப்படிப்பட்ட பழனி மாணிக்கத்திற்கு இந்த முறையும் வாய்ப்பு வழங்க போறாங்களா? இல்லை, நாம் தமிழர் கட்சியில் மீதுமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஹுமாயூன் கபீர் அவர்கள்
பதினேழு வயசு பதினெட்டு வயசு பிளஸ் டூ முடிக்கிற மாணவனுக்கு தான் இதை பூரா கொடுக்குறான். ஏன்னா அடுத்த ஆண்டு அவன் வாக்காளர். ஆண்டுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இங்க வர்றான் உள்ள. அத்தனை வாக்காளர்களையும் தனக்கான வாக்களிக்கக்கூடிய ஒரு மந்தைகளாக மாற்றுவதற்கு தான் இந்த இலவசத்தை இந்த திராவிட பன்றிகள் தொடர்ச்சியாக அறிவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். திராவிடத்தை நீங்க பன்றின்னு சொல்லலாம், அதுதான் அவங்களோட சின்னமாகவும் இருந்திருக்கு. வரலாறு படிக்கக்குள்ள இப்பதான் தெரியுது.
அவருடைய பேச்சை வந்து எந்த அளவுக்கு அவருடைய பேச்சு தாக்கம் ஏற்பட்டுன்னா, சிறைக்கு நான் போறேன். அப்ப சிறையில் நான் போன முதல் நாள் சிறையினுடைய கண்காணிப்பாளர் என்ற கேட்ட கேள்வி, உங்க கட்சியில ரெண்டு பேருடைய பேச்சுங்க தூக்கத்தே கெடுத்துரும். ஒருத்தங்க வந்து காளியம்மாள், அவங்க ஒரு ஸ்டைலு. ஆனா அந்த ஹுமாயூன் கபீர் இவ்வளவு தரவுகளோடு இவ்வளவு சரளமாக எப்படி பேசுறாரு, யாருங்க அவருன்னு கேட்டாரு. அவர் என்ன வேலை பார்க்கறாருன்னு கேட்டாரு. என்ன வேலை பார்க்கறாருன்னு கேட்டவுடனே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மாணவர்கள் படிக்கக்கூடிய அன்னை குழுமத்துடைய தாளாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர். அவர் வந்து ரொம்ப எளிமையா இருப்பாரு. ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுன்ற பேசினாலும் அவர் வந்து அதே பாங்கில தான் பேசுவார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரிட்ட பேசினாலும் அதே பாங்கில தான் பேசுவார். யாருக்கிட்டையும் எந்த ஈகோவோ பாகுபாடோ பார்க்க மாட்டாரு. தஞ்சை பக்கத்துல கும்பகோணத்துல கிட்டத்தட்ட எட்டு கல்லூரிகள், பன்னெண்டாயிரம் மாணவர்களை வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு குழுமம் அன்னை குழுமம். அன்னை குழுமம் மட்டுமல்ல, அதுக்கு பிறகு இன்னைக்கு கமுதியில நம்மாழ்வார் இயற்கை வேளாண் கல்லூரி, திருநெல்வேலியில தமிழ்நாட்டிலேயே முதல் பெண்கள் சட்டக்கல்லூரி துளசி பெண்கள் சட்டக்கல்லூரி, இது ஒட்டுமொத்தமான தாளாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர். பன்னெண்டாயிரம் மாணவர்களை வந்து ஒரு வந்தாங்க படிச்சாங்க அப்படின்னு விட மாட்டாரு. அந்த பன்னெண்டாயிரம் மாணவர்களையும் தமிழ் தேசிய பிள்ளைகளாக, தமிழ் உணர்வு கொண்ட பிள்ளைகளாக காட்டு வளம் குறித்து, கனிம வளம் குறித்து, நீர்வளம் குறித்து, சூழலியல் அரசியல் குறித்து, தனி மனித மேம்பாடு குறித்து, தமிழ்நாட்டிலேயே தனி மனித மேம்பாடு, சுற்றுச்சூழல், வன அரசியல், இந்த புலிகள் குறித்த அரசியல், இதையெல்லாம் புலிகள்னா அந்த புலிகள் இல்ல, காட்டில் இருக்கக்கூடிய புலிகள், அந்த புலிகளையும் பேசுவாரு. இப்படி எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர் அப்படின்னா அண்ணன் ஹுமாயூன் கபீர்.
இந்த அண்ணா திமுகவும் திமுகவும் மதுவை ஆதரிக்கின்ற கட்சிகள் சாராயத்தை காய்ச்சி விற்கின்ற அதற்கு துணை போகின்றவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். சாராயத்தை எதிர்த்து நிற்கிற ஒரே ஒரு ஆண்மகன் இந்த நிலத்தில் அண்ணன் சீமான் மட்டும்தான். அரசியல் என்பது இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததல்ல அரசியல். எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல். அரசு என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன? அது யாருக்கானது? மக்களுக்கானது. மக்களுக்கான சேவை தான் அரசியல். ஆனால் இந்த அரசியல் இன்று எந்த நிலையில் இருக்கிறது என்றால் சாதி மதத்துக்கு அடிபட்டு ஊழல் லஞ்சம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய பேர்வழியின் கையில் சிக்கி தவிக்கிறது. தமிழர் இலக்கியம், தமிழர் மருத்துவம், தமிழர் கலை, தமிழர் அறிவியல், தமிழர் மரபு அத்தனை மீட்டெடுப்பதற்கு
அதுவும் பாமர மொழியில, மக்கள் மொழியில இந்த சூழலியல் அரசியலை வந்து புள்ளி விவரத்தோடு பேசுவார். இந்தியாவில் எத்தனை புலிகள் இன்னைக்கு காடுகள் இருக்கு, இதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, ஒரு புலி அழிந்தால் ஒரு காடு எப்படி அழியும் அப்படிங்கிறத வந்து அவ்வளவு அழகா கடத்துவாரு. தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு ஒரு கல்லூரி மாணவர்களை சூழலியல் சுற்றுலா கூட்டு போகிற ஒரே கல்லூரி அது அன்னை கல்லூரி. அதை ஏற்படுத்தி செய்கிறவர் வந்து அண்ணன் ஹுமாயூன். ஒவ்வொரு ஆண்டும் கொடைக்கானலுக்கு, ஊட்டிக்கு, மேற்கு தொடர்ச்சி மலைகளுடைய காடுகளுக்கு எட்டு நாட்கள் பத்து நாட்கள் ட்ரெக்கிங் போவாங்க கல்லூரி மாணவர்களை அழைத்துக் கொண்டு. அந்த காடு வந்து ஏன் வந்து ஒரு நாட்டுக்கு ரொம்ப முக்கியம், கிராஸ்லேண்ட்னா என்ன, இந்த ஏன் வந்து காடுகளில் வந்து இந்த யூக்காலிப்டஸ் மரங்கள் இருக்கக்கூடாது என்று பல அரசியலை வந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து, ஒரு மாணவன் வேறொரு கல்வியை கற்க போனா அவனுக்கு சமூக அரசியலை கற்றுக் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு பேராசிரியர் அண்ணன் ஹுமாயூன் கபீர்.
தன் நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பகுதியை காடாக கொண்டுள்ளதோ அதுதான் வளமான நாடு என்று ஐநா மன்றம் வரையறுக்கிறது. அப்படி என்றால் முப்பத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு காடுகள் இருக்க வேண்டும். பதிமூணு விழுக்காடு தான் காடுகள் இருக்கிறது. அந்த பதிமூணு விழுக்காடு காட்டையும் அழித்து ஒழிப்பதற்கு தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆசியா கண்டத்தின் நுரையீரல் என்று அழைக்கிறார்கள் மேற்கு தொடர்ச்சி மலையை. அது எங்கிருந்து தொடங்குகிறது? நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற கன்னியாகுமரியிலிருந்து தொடங்குகிறது. பின்னாடி மலை, மலை குன்றுகள். ஒரு பட்டா லேண்ட வாங்குறான், வாங்கி அந்த மலையை சேர்த்து ஃபென்சிங் அடிக்கிறான். வட்டாட்சியர் இருக்கிறார், கோட்டாட்சியர் இருக்கிறார், ஆட்சியர் இருக்கிறார், கனிம வளத்துறை அதிகாரி இருக்கிறார். அத்தனை பேர் வேடிக்கை பார்க்கிறான்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் அண்ணன் சீமான் வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுக்காங்க. தஞ்சை மண்ணுக்கு, தஞ்சை மண்ணின் மைந்தன், அந்த மண்ணை தன்னுடைய உயிராக நேசிக்கக்கூடிய ஒருத்தரை வந்து அண்ணன் வேட்பாளராக நிறுத்திருக்காங்க. ஹுமாயூனை பத்தி தனிப்பட்ட முறையில சொல்லணும் அப்படின்னா, ஒரு வேட்பாளர், ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் என்பதை தாண்டி எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய சொந்த அண்ணன், தனிப்பட்ட முறையில ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அண்ணன் ஹுமாயூன்ட்ட போய் உட்கார்ந்தோம்னா ஒரு இருபது நிமிடங்கள்ல அந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லுவார்.
அந்த பிரச்சனைக்கான தீர்வு யாரையும் பாதிக்காத வகையில் இருக்கும், நம்மையும் பாதிக்காத வகையில் இருக்கும், வேற யாரையும் பாதிக்காத வகையில் இருக்கும். யாரு போய் நின்னாலும் இப்படி ஒரு பிரச்சனை, குடும்ப சிக்கல்னு, இல்லை ஒரு பொருளாதார சிக்கல்னு, ஒரு சமூக சிக்கல்னு, எந்த சிக்கல் குறித்து பேசினாலும் அதற்கான தீர்வை சொல்லக்கூடிய நபர். ஏன்னா ஒரு பன்னெண்டாயிரம் மாணவர்களை ஒவ்வொரு ஆண்டும் அவர் சந்திக்கிறாரு, புதிய புதிய முகங்களை சந்திக்கிறாரு, புதிய புதிய மாணவர்கள். பன்னெண்டாயிரம் வரும், பன்னெண்டாயிரம் மூளை, பன்னெண்டாயிரம் விதத்துல திங்க் பண்ணுவான். அத்தனை வரையும் இன்ட்ராக்ட் பண்றதுனால அவருக்கு வந்து இந்த இந்த சமூகம் குறித்த ஒரு விரிந்த பார்வை உண்டு. இது எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு ஒரு கல்லூரி தாளாளர் அப்படின்னா கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தாளாளர்னு கூப்பிடுவாங்க, பிரின்சிபால்னு கூப்பிடுவாங்க, சார்னு கூப்பிடுவாங்க, இல்லை ஐயான்னு கூப்பிடுவாங்க. பன்னெண்டாயிரம் மாணவர்களும் தமிழ்நாட்டிலேயே ஒரு கல்லூரியின் தாளாளரை அப்பா என்று அழைக்கிற ஒரே கல்லூரி அன்னை கல்லூரி, அது அண்ணன் ஹிமாயினா மட்டும்தான். இன்னைக்கு கல்வி என்பது ஒரு முழுக்க முழுக்க சேவை என்பதை தாண்டி அது வியாபாரமா மாறிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ பொறியியல் கல்லூரிகள் இருக்கு, மருத்துவ கல்லூரிகள் இருக்கு, எத்தனையோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள் இருக்கு. ஆனா அன்னை கல்லூரி பொறியியல் இருக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கு, அவங்க வந்து ஹோமியோபதி வச்சிருக்காங்க, நேச்சுரோபதி வச்சிருக்காங்க, அதே போல வந்து லா காலேஜ் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஒரு தனியார் கல்லூரியில தாழ்த்தப்பட்ட மாணவர்களை அதிகமாக படிக்கக்கூடிய கல்லூரி அன்னை கல்லூரி. பன்னெண்டாயிரம் மாணவர்களை ஆறாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், ஷெட்யூல் காஸ்ட், பறையர் சமூகம், தேவேந்திர சமூகம், அருந்ததி சமூகம், இந்த மாணவர்கள் தான் அதிகமாக படிக்கிறாங்க. காரணம், அந்த பகுதிகளில் வந்து சரியான அரசு கல்வி நிலையங்கள் இல்லை. அப்போ அது அடுத்த கட்டமாக அரசு கல்வியில படிக்க முடியாதவங்க வரக்கூடிய ஒரே ஆப்ஷனு ஒரு அரசு கல்லூரி போல செயல்படுவது அன்னை கல்லூரி தான். மிக குறைந்த கட்டணத்துல சில மாணவர்கள் எனக்கு தெரியும், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுவதற்கு, இந்த செமஸ்டர் ஃபீஸ் கட்டுவதற்கு பணம் இருக்காது. அவர் தனக்கு அங்க இருக்கக்கூடிய அவர் ஒரு அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து இருக்காங்க, அதுல தனக்கு இருக்கக்கூடிய ஷேர்ல இருந்து எடுத்து போட்டு அந்த மாணவனுக்கான ஃபீஸை வந்து பல முறை கட்டியிருக்காரு. கட்ட முடியலையா, நீ விடு, நீ எக்ஸாம் எழுது, நான் பாத்துக்கிறேன், என் பேரை சொல்லு, நான் சொல்லிடுறேன்டா, நீ போடா அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த மாணவன் வந்து எக்ஸாம் எழுத வைப்பாரு. அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய பங்களிப்பை வந்து இந்த மாணவர்கள் படிச்சு வெளியே வரணும் அப்படிங்கிற ரொம்ப கவனமா இருப்பாரு. எல்லாவற்றையும் தாண்டி கருத்தியலா அம்பேத்கர் அவர் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பல்வேறு மேடைகளில் பேசியிருக்காங்க. ஆனா பயணங்கள்ல வந்து அம்பேத்கர் குறித்த புரிதலை எனக்குள்ள ஏற்படுத்தியவர் வந்து அண்ணன் ஹிமாயன் அவர் தான். எனக்கு மட்டுமல்ல, அண்ணன் மணிசெந்தில் போன்றவர்களுக்கு, தம்பி சரவணனுக்கு, எல்லோருக்கும் அம்பேத்கர் குறித்த ஒரு விரிந்த பார்வையை கொடுப்பாரு. Caste is the mental of state பாரு. சாதி என்பது ஒரு மனநிலைப்பா. அதை நீ வந்து மனநிலையிலிருந்து சாதியை நீ வந்து ஒழிக்காத வரைக்கும் நீ வந்து பேருக்கு பின்னாடி ஒழிக்கிறதோ, இல்ல ஒரு கடையிலிருந்து ஒழிக்கிறதோ, இல்ல ஒரு சொல்லாறுல இருந்து ஒழிக்கிறது மட்டுமே ஒழிக்க முடியாது. உன் மனசுல இருந்து நீ சாதிய திமிரை, சாதிய ஆதிக்கத்தை ஒழிக்காத வரை ஒழிக்க முடியாது என்று அம்பேத்கருடைய கோட்பாட்டுக்கு மிகப்பெரிய விரிவாக்கம் கொடுப்பாரு. அம்பேத்கரை முழுசா படி, அம்பேத்கரை படிச்சா இந்த இந்தியாவை படிக்கலாம், சமூகத்தை படிக்கலாம், அதற்குள்ள தமிழ் தேசியம் இருக்கு, அதற்குள்ள தேசிய இனத்தினுடைய விடுதலை இருக்கு.
அம்போட்டு இடஒதுக்கீடு தான் அந்த முன்னேறிய சாதிக்க போகுது. இது யார் மாத்துவா? இது யார் கேட்பா? இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அம்பேத்கர் கொண்டு வந்த ரிசர்வேஷன் கோட்டாங்கிறது சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட், கல்வியில் சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுத்தார் அம்பேத்கர். உயர் சாதியினர் படிக்கக்கூடிய படிப்பை காதுல கேட்டால ஈயத்த காய்ச்சி ஊத்தணும்னா ஆடு மாடு குளிப்பாட்டுற குளத்துல நாங்க குளிச்சா அடிப்போம். சோசியலி பேக்வேர்ட் சமூகத்தால புறக்கணிக்கப்பட்ட மக்கள். அவன் கொடுத்தான் அம்பேத்கர், இவன் கொடுத்திருக்கான் முன்னேறிய சாதிக்கு பத்து விழுக்காடு இடக்கு. நல்லா கேட்டுக்க, முன்னேறிய சாதி பிசி எம்பிசி எஸ்சி இல்ல, எஃப்சி ஃபார்வர்ட் கேஸ்ட். ஆண்டொன்றுக்கு எட்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவன், ஐந்து ஏக்கர் நிலம் வைத்து கொண்டு இருக்கக்கூடியவன், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடு வச்சிருக்கக்கூடியவன் ஏழை. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு டெல்லியில், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு டெல்லியில் எழுபத்தஞ்சு கோடி ரூபா. ஆண்டொன்றுக்கு எட்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய முன்னேறிய சாதி ஏழை அம்மா. சரி, அப்ப எங்க பிசி, எங்க எம்பிசி, எங்க எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் என்னடா வச்சிருக்க? ஆ வச்சிருக்கேன் வா. ஆண்டொன்றுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா பிசி எம்பிசி எஸ்சி பணக்காரனா? நல்லா இருக்குல்ல?
குறிப்பா ஒரு கல்லூரியின் தாளாளர், ஒரு சஃபிஸ்டிகேட்டடான வாழ்க்கை, பல கோடி ரூபாய்க்கான பல கோடி பெருமானத்துக்கான அதிபதி, அவ்வளவு இட இடங்கள் இருக்கு, லேண்ட் இருக்கு, கார் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, பெரிய சொந்த பந்தம் இருக்கு. இஸ்லாமிய குடும்பத்திலேயே ஒரு மரியாதையான குடும்பம் அண்ணன் ஹுமாயூன் குடும்பம். மூன்று தலைமுறையை தம தஞ்சாவூர்ல வந்து கல்வி சேவை செய்யறாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு வராம அவர் திராவிட அரசியலுக்கு போயிருந்தா நிச்சயமாக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய உயரத்துல ஒரு அமைச்சர் அளவுக்கு இருந்திருப்பார். இயல்புல அவர் வந்து திராவிட பின்னணி கொண்டவர், ரஜினிகாந்துடைய தீவிர ரசிகர் ரெண்டாயிரம் வரைக்கும், அந்த பாவா படம் வரைக்கும். அதற்கு பிறகு தமிழ் தேசிய மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக, தலைவர் பிரபாகரன் மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி முழுமையான தமிழ் தேசியவாதியாக மாறி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்திலேயே இங்கிருந்து மாணவர்களை வந்து விடுதலை புலிகள் பக்கம் நியாயத்தை அந்த மாணவர்கள் சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய தடை இருக்கும்போது கூட கல்லூரியில் மாணவர்கள் சொல்லுவார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அங்க கலைச்சிறகுகள்னு சொல்லி அன்னை கல்லூரியில் ஒரு விழா நடத்துவாங்க பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு ஆண்டும், அந்த ஆண்டு விழா போல. அந்த கலைச்சிறகுகள்ல வந்து ஒவ்வொரு ஆண்டும் மறக்காம கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் அண்ணன் சீமானை அழைத்து வந்து பல நெருக்கடி, உளவுத்துறை நெருக்கடி, காவல்துறை நெருக்கடி, இது எல்லாவற்றையும் தாண்டி அண்ணன் சீமானை ஆயிரக்கணக்கான மாணவர்கள் முன்னாடி பேச வைத்து அந்த மாணவர்கள் அத்தனை பேரையும் நாம் தமிழர் கட்சியின் பக்கம் திருப்பியவர் அண்ணன் ஹுமாயூன். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்துல வந்து கட்சிக்கு வந்து அப்பதான் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய மனிதர்கள் யாரும் வந்து கட்சியின் பக்கம் வரல. ஏன்னா பணம் படைத்தவர்கள், பொருளாதாரம் கொண்டவங்க வந்து வர தயங்கினாங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அது ஆரம்ப காலகட்டத்தில் வர தயங்கினாங்க. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அண்ணன் மணிச்சந்திரனுடைய வீட்டில் தான் ஹுமாயூன் அவர்களை சந்திச்சிருக்காரு. அண்ணன் மணிச்சந்திரனுடைய அப்பா அப்பா செந்தில் இருக்காங்க. அவங்க தான் வந்து முத முதல்ல வந்து மணி மணியப்பா இருக்காங்க. மணியப்பா தான் முத முதல்ல ஹுமாயூன் அவர்களை வந்து அண்ணன் சீமான்ட்ட அறிமுகப்படுத்திருக்காரு. அப்போ வந்து கேட்டாரா, இவரெல்லாம் நம்ம கட்சிக்கு வந்தால் நல்லா இருக்குமே, இவரை போன்ற பெரியவர்களாம் பெரிய மனிதராகத்தான் அண்ணன் ஹுமாயூன் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு அறிமுகமாறார். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு அண்ணன் தம்பியாக, ஒரு தளபதியாக அண்ணன் சீமான் வந்து அண்ணன் ஹுமாயூனை வந்து உருவாக்கி இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு அடையாளமும் மிகப்பெரிய அங்கீகாரமும் அண்ணன் சீமான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அண்ணன் ஹுமாயூன் மீது தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேரன்பு கொண்டவர். ஏன்னா எந்த ஊர்ல அண்ணன் சீமானுடைய கூட்டம் நடந்தாலும், அது களியக்காவிளையா இருக்கட்டும், களியக்காவிளை முடிஞ்சு அடுத்த நாள் கடலூரா இருக்கட்டும், கடலூர் முடிஞ்சு அடுத்த நாள் வந்து ஊட்டியா இருக்கட்டும், உடனடியாக அவரோடு தொடர்ச்சியாக பயணப்படக்கூடியவர் அண்ணன் ஹிமாயின் தான். நான் கூட சொல்லுவேன், ஒரு கூட்டத்துக்கு போயாச்சு, நம்ம ஓய்வு எடுத்துட்டு அடுத்த கூட்டத்தில் சேர்ந்துக்கோணே தேர்தல் பிரச்சாரத்தில் அப்படின்னு சொல்லுவேன். ஏ அண்ணன் கூட நம்ம போகணும்ப்பா, அண்ணன் கூட நம்ம நிற்கணும்ப்பா, அண்ணனுக்கு பாதுகாப்பாக நிற்கணும்ப்பா, நம்ம போகணும்ப்பா, நம்மளை பார்த்தா தான் அண்ணன் உற்சாகமாவார், போப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி பதினாறு ப பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதே போல அதுக்கு அடுத்து வந்த இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரமா இருக்கட்டும், அதே போல இப்போது தொடர்ச்சியான அண்ணன் சீமானுடைய நூத்தி முப்பது நாட்கள் பயணமா இருக்கட்டும், ஒரு நாள் நான் சோர்வடைஞ்சு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொன்னா கூட முடிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லி ஒரு ஐம்பத்தைந்து வயது நபர், ஆனா முப்பது வயது இளைஞனுக்கான சுறுசுறுப்போடு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வந்து ஓய்வின்றி தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு, இப்ப கட்சியில வந்து அவர் பேச்சாளராக அறியப்பட்டிருக்காரு. ஆனா பேச்சாளர்னா பேச்சாளருக்கு ஒன்று படி உண்டு, மற்ற கட்சியில இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் தன்னுடைய சொந்த பணத்துல எரிபொருள் போட்டு ஒரு கூட்டத்துக்கு போய் அந்த கூட்டத்துல தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்து கூட்டத்தின் செலவுக்கு கொடுத்துட்டு வர ஒரே நபர் அண்ணன் ஹிமாயின் தான். அதுபோல நாம் தமிழர் கட்சியுடைய நிதி பங்களிப்புல அவருடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரிய பங்களிப்பு. இந்த துளி திட்டம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் பேர் திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபது இருபது ஆண்டு காலகட்டத்துல இருபது லட்சம் ரூபாயை ஒரே மாசத்துல வந்து தன்னுடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி எல்லாருக்கும் அலைபேசியில் அழைச்சு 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 பேசி இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து வசூல் செய்து அண்ணன் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஒப்படைச்சாரு. அப்படி தொடர்ச்சியா எல்லா களத்திலையும் பங்களிப்பு இருக்கும். ஒரு செய் நேர்த்தின்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு பெர்ஃபெக்ஷன், அதை அவருடைய ரொம்ப எதிர்பார்ப்பாரு. அவருடைய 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 ஒழுக்கம் என்பது தனி மனித ஒழுக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை தஞ்சை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் சீமான் அறிவித்திருப்பது உண்மையிலே தஞ்சை பாராளுமன்றத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. இதுவரைக்கும் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த தொகுதியை குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க விவசாயத்தையும் மீன்பிடி தொழிலையும் நம்பியிருக்கிற இந்த தொகுதியில இந்த இரண்டு விவசாயிகளும் மீன் மீனவர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. எந்த எதுவும் செய்யல. பழனி மாணிக்கம் எதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆனார்னு கூட தெரியாது. இன்னும் பல ஊர்கள்ல பழனி மாணிக்கம் போகாத ஊருக்கு பழனி மாணிக்கத்துக்காக ஓட்டு போடுவோம், திமுக ஓட்டு போடுவோம் அப்படின்னு பல பேர் ஓட்டு போட்டாங்களே ஒழிய, ஆனால் பழனி மாணிக்கம் என்ன செய்தாரு அப்படின்னு கேட்டா அதுக்கு எந்த பதிலும் இருக்காது. இந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை கள்ளர் சமூகம் பெரும்பான்மையா இருக்காங்க. அதுக்கு பிறகு அகமுடையார் சமூகம், அப்புறம் முத்தரையர் சமூகம், வெள்ளாள சமூகம், உடையார் சமூகம், தேவேந்திரர், பறையர், இஸ்லாமியர் எல்லாரும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகம். ஒரு நான்காவது இடத்துல இஸ்லாமிய சமூகம் வராங்க. இதுவரைக்கும் ஒரு இஸ்லாமியர் கூட இதுவரைக்கும் அங்க நிறுத்தப்படலை. முதன்முறையாக இஸ்லாமியர் ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிறுத்தப்படுறாரு. ஆனால் அவர் இஸ்லாமியரா நிற்கிறார் அப்படின்னா இல்ல, அந்த மண்ணின் மைந்தரா நிற்கிறார். அந்த கல்லூரியில நான் கேட்பேன், என்னன்னா நீங்க ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள்னா முதல்ல முன்னுரிமை கொடுக்குறீங்க, ஃபீஸை போய் கட்டுறீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாரு, டேய் நான் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று நான் கள்ளனா இருந்திருப்பேன், இல்லை பள்ளனா இருந்திருப்பேன், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நான் வந்திருப்பேன், என் சொந்தங்களுக்கு நான் செய்யாம வேற யாரா செய்வா அப்படின்னு கேட்பாரு. அப்ப அவருக்கு ஒரு புரிதல் உண்டு, நான் இந்த மண்ணின் மகன், ஏதோ ஒரு தமிழ் சமூகத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன், எனக்கு குலசாமியா என்னோன்னு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு புரிதல் உண்டு. அதே போல தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு ஹிமாயூன் அவர்கள் போன போது மிகப்பெரிய சர்ச்சையானது. ஒரு இஸ்லாமியர் எப்படி சீமான் போய் மாலை போட்டுக்கிட்டு நீங்க நிக்கலாம், எப்படி திருநீர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பல சர்ச்சையாக மாறியது. அந்த இடத்துல திருநீரை வந்து ஒரு ஒரு அடியார் பூசி விடும் போது அழிக்க முடியாது. அது அழிச்சா ரொம்ப தப்பாயிரும். அது இந்து மதத்தை சைவ மதத்தை அவமதிப்போடுவது ஆயிரும். மாலை போட்டால் மாலை எடுத்து போட முடியாது. அப்ப அதையும் ஏற்றுக்கொள்ளணும், தன்னுடைய மார்க்கத்திற்கான கடமையும் செய்யணும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இருப்பாரு. இஸ்லாமிய மார்க்கம் குறித்த ஒரு மிகப்பெரிய புரிதல் அவருக்கு உண்டு. அஞ்சு வேளை தொழுகப்படுறது, ஹஜ்ஜு போறது, ஜக்காத்து கொடுக்கிறது, இது மட்டும் இஸ்லாத்து கிடையாது. ஒவ்வொரு முறையும் பள்ளிவாசல பாங்கு ஒலி ஐந்து முறை தொழுகைக்கு அழைக்கும் போது அவருடைய தமிழ் அர்த்தம் வெற்றியின் பக்கம் வாருங்கள், சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கிறது. அப்ப நம்ம சத்தியத்தின் பக்கம் நிக்கணும். இன்னைக்கு சத்தியத்தின் பக்கம் நான் வந்து நாம் தமிழர் கட்சியின் பக்கம், தமிழ் தேசியத்தின் பக்கம் நிற்கிறேன். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காக்கிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் தான். ஏன் அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் நிம்மதியா வாழணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதைத்தான் என்னுடைய மார்க்கமும் சொல்லுகிறது. அந்த மார்க்கத்தின் வழிதான் நான் சீமானை ஏற்றுக்கிறேன். நானும் சும்மா ஏத்துக்கல. என் மார்க்கத்தை முழுமையா படிக்கிறேன், குரானை முழுமையா படிக்கிறேன், நபிகள் மொழிகளை படிக்கிறேன். அதன்படி தமிழ்நாட்டில் நான் பார்க்கும்போது எனக்கு இருக்கிற ஒரே வழி அண்ணன் சீமான் தான் அப்படின்னு சொல்லி த மார்க்க அரசியலை தமிழ் தேசிய அரசியலோடு ஒப்பிட்டு அப்படி பேசக்கூடிய ஒரே நபர் வந்து அண்ணன் சீமான் தான்.
Madam President, by enacting the Citizenship Amendment Act, India has violated the international treaties it has signed with the U N. As per the C A A, Sri Lankan Tamils who are living in India since nineteen eighty-three in the refugee camps of Tamil Nadu will not be eligible for the citizenship, though the many of them are Indian origin and would not return. It is the same with the Tamils of Malaysia, Mauritius, Fiji and many other countries where Tamils were taken as forced laborers by the British. India is legally obligatory to welcome refugees irrespective of religion, caste, creed or sex. It can neither push back illegal refugees to the country of origin. They may have fled in the face of imminent death. The C A A is connected to the National Register of Citizens and the National Population Register. It is aimed to targeting the Muslims, Dalits and the indigenous people who may not have the adequate documents to prove their citizenship.
எத்தனை பேர் தர்க்கம் அவர் மீது வைத்தாலும் அந்த தர்க்கத்தை எதிர் தர்க்கம் வைத்து அவருடைய வாயை அடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒருத்தர் பாராளுமன்றத்தில் போனா இந்திய பாராளுமன்றத்துல காகிதமில்லத்து நேருவை எதிர்த்து என்ன கேள்வி கேட்டாரோ அதே கேள்வியை மோடி இருந்தாலும் ராகுல் இருந்தாலும் அண்ணன் ஹிமாயூன் கேட்பார். கடந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தஞ்சை பாராளுமன்றத்தில் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் வாக்குகளையும், தமாக சார்பின் போட்டியிட்ட வேட்பாளர் வந்து ரெண்டு லட்சம் வாக்குகளையும், அமமுக வந்து ஒரு லட்சம் வாக்குகளையும், அதே போல நாம் தமிழ்ச்சியின் சார்பாக போட்டியிட்ட ஐயா கிருஷ்ணகுமார் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்காரு. இந்த இப்போ இந்த கடந்த ரெண்டரை ஆண்டு காலத்துல நாம் தமிழர் வளர்ச்சி என்பது தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. சொல்லப்போனா கஜா புயலுக்கு பிறகு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் களத்துல போய் நின்னது. இப்பொழுது வந்து தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் தஞ்சைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல வியூகங்களை வகுத்து பரப்புரையில் ஈடுபட்டாங்க. இதெல்லாம் பெரிய தாக்கத்தை தஞ்சாவூர் பகுதியில் ஏற்படுத்தியிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகப்பெரிய விவசாயம் இருக்கு, தென்னை இருக்கு, மீன்பிடி தொழில் இருக்கு. ஆனா தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில தான் வெளிநாடுகள்ல அதிகமான இளைஞர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி இந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் சொந்த ஊர்ல வேலை இல்லாம சிங்கப்பூர் போன்ற இடங்கள்ல, அரபு நாடுகள்ல, வெளிநாடுகள்ல வேலைக்கு போறாங்க, கூலிகளாக வேலைக்கு போறாங்க. இது தஞ்சாவூர்ல ஒரு தொழிற்சாலை இருந்தா, அதாவது விவசாயம் சார்ந்த தொழிற்சாலை, அந்த சொந்த மண்ணிலேயே நிம்மதியாக ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடைக்கிறமான வேலை இருந்தா அந்த இளைஞர்கள் அம்மாவை விட்டுட்டு, அப்பாவை விட்டுட்டு, தங்கச்சியை விட்டுட்டு, மனைவியை விட்டுட்டு, பிள்ளைகளை விட்டுட்டு வெளிநாட்டில் போயிட்டு வெம்பு வெம்புழுதியிலையும் வெயிலையும் கஷ்டப்படுற சூழல் வராது. அதை உருவாக்குவதற்கு இதுவரைக்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ எந்த நடவடிக்கை எடுக்கல. அதை வந்தால் நிச்சயமாக அண்ணன் ஹிமான் ஹுமாயூன் அவர்கள் வந்து சாத்தியப்படுத்துவார் என்பது அவருடைய மிகப்பெரிய வாக்குறுதி. அதே போல தென்னை சார்ந்த சணல் தொழிற்சாலை, நார் தொழிற்சாலை, தென்னை மரங்களிலிருந்து அதனுடைய பொருட்களை தயாரிக்க மிகப்பெரிய தொழிற்சாலை அமைக்கப்படும். அதுல பல நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படுங்கிறது அண்ணன் ஹுமாயூனுடைய மிகப்பெரிய வாக்குறுதி. இதுல மிக முக்கியமாக தஞ்சாவூர் பகுதி என்பது கோவில் நகரம். கோவில் நகரம் என்பதை தாண்டி சோழர்களுடைய மிகப்பெரிய தலைநகரம். சோழர்கள் அங்கே வாழ்ந்தார்கள் என்பதற்கு பெருவுடையார் கோயில் சான்றா இருக்கு. ஆனால் வரலாற்று ரீதியாக, தொல்லியல் ரீதியாக அகழாய்வு நிகழ்த்தி ஏதாவது சான்றுகள் எடுக்கப்பட்டிருக்கான்னா அது கேள்விக்குறி. தஞ்சாவூர்ல தொல்லியல் துறைன்னு ஒண்ணு இருக்கா அப்படிங்கிறதே கேள்விக்குறியா இருக்கு. உண்மையிலே பல நூறு மக்களுடைய கோரிக்கையை தஞ்சாவூர்ல மிகப்பெரிய அகழாய்வு நடத்தணும், தஞ்சை பெரிய கோயிலை சுற்றி அகழாய்வு நடத்தி அங்க சோழர்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் எடுக்கப்படணும். அங்க சரஸ்வதி மகால்னு ஒண்ணு இருக்கு, அங்க போய் பார்த்தா சோழர்களுடைய வரலாறு இருக்கா, இங்கே இருந்த நம்முடைய நம்ம இனத்தை அழிக்க வந்த பிறமொழியாளர்களுடைய வரலாறு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிய வரும். இன்னும் தஞ்சை சரஸ்வதி மகால்ல பல நூறு நூல்கள் வந்து மொழிபெயர்க்கப்படாம, பல நூறு நூல்கள் வந்து அந்த ஓலைச்சுவடிலிருந்து காப்பி எடுக்கப்படாம அப்படியே சிதலமடைஞ்சு கிடக்கிறது. அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய கோரிக்கை, வாக்குறுதி. அதை தஞ்சை பாராளுமன்றத்தில் அண்ணன் ஹுமாயூன் வந்து வெற்றி பெற்றார், நிச்சயமாக செய்வார். இதை எல்லாவற்றையும் தாண்டி சோழர்களுடைய கட்டிய கோவிலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் போறான். ஆனால் அந்த சோழனுக்கு அங்க ஒரு சிலை கூட உருப்படியா இல்லை. இங்க யாராவது ஒரு முதலமைச்சர் செத்து போனா நாற்பத்தெட்டு கோடியில சமாதி கட்டுறாங்க. யாராவது ஒருத்தர் அமைச்சர் செத்து போனா அவருக்கு வந்து சொந்த இடத்துல ஐம்பது கோடிக்கு சமாதி கட்டுறாங்க. ஆனால் தரணி ஆண்ட சோழன் அவன் வந்து ஒரு தஞ்சாவூரை மட்டும் ஆளல, ஒட்டுமொத்தமான இந்திய பெருநிரப்பை ஆண்டவன், கடாரம் வென்றவன், இலங்கை ஆண்டவன், கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு நாடுகளுக்கு மேல படையெடுத்தவன். அன்னைக்கு இருந்த ஐம்பத்தி நாலு நாடுகள். அந்த மிகப்பெரிய சோழனுக்கு அங்க ஒரு சிலை இல்லை. அதை நிச்சயமாக ஹுமாயூன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றால் அவர் நிதியிலிருந்து அமைப்பார். அதே போல தஞ்சை பொறுத்தவரை தமிழ் பண்பாட்டினுடைய மிகப்பெரிய தலைநகர்னு சொல்லலாம். தமிழ் தஞ்சாவூர்ல மட்டுமே கலைகள், நாட்டுப்புற கலைகள், அவ்வளவு கலைகள் இருந்தது. இன்றைக்கு அது முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் தவுள் கூட இன்னைக்கு வந்து எந்த விதமான நிகழ்ச்சிகளையும் அழைப்பது கிடையாது. எல்லாமே செண்டை மேளங்கள் இறக்கப்படுகிறது. அந்த நாட்டுப்புற கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நாட்டுப்புற கலைஞர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை. எத்தனையோ வந்து நாதஸ்வர வித்துவான்கள், தமிழ் வித்துவான்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் அங்கே பெயர் பெற்ற புகழ்பெற்ற கலைஞர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே அழிக்கப்பட்டாங்க. அந்த நாட்டுப்புற கலைஞருக்கான வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்போம் என்பது நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய வாக்குறுதி. தஞ்சை களத்தை பொறுத்தளவுல அண்ணன் ஹிமாயூன் அவர்களுக்கு அறியப்பட்ட ஊர். அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லா சமூகத்திலையும் உண்டு. இன்னொன்னு, அவர் கல்லூரியில படித்த மாணவர்கள் தஞ்சை பாராளுமன்றம் முழுக்க பரவியிருக்காங்க. அண்ணன் ஹிமாயினோடு எங்க பயணப்பட்டாலும் சரி, ஊட்டியில போய் ஒரு ஒரு உணவகத்துல சாப்பிட போனாலோ, ஒரு ரெசார்ட்ல போய் தங்க போனாலோ, அங்க ஒருத்தன் ஓடி வருவான். ஓடி வந்து சார் அப்படிமா, அப்பா அப்படி வருவான். எல்லாருமே இப்படி வணக்கம் வைப்பான். என்னோட யாருன்னு பார்த்தா சம்பந்தமே இல்லாம இருக்கும். எல்லாம் நார்த் இந்தியனா இருப்பான். ஒருத்தன் மட்டும் வருவான். யாருன்னு பார்த்தா அன்னை கல்லூரியில் படிச்ச செஃப்பா இருப்பான். ஒரு நாள் ஏர்போர்ட்டுக்கு போறோம். ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ஆபீசர் வெளியே வராரு, வந்து வணக்கம் அப்படிங்கிறாரு. எல்லாருக்கும் வணக்கம் இப்படி வைப்பதை மாற்றி நாம் தமிழருடைய புரட்சி வணக்கத்தை கற்றுக் கொடுத்து ஆயிரக்கணக்கான மாணவர்களை தயார்படுத்திருக்காரு. எப்படி ரமணா படத்துல வந்து விஜயகாந்த் ஒரு ஆசிரியராக இருந்து பலாயிரக்கணக்கான மாணவர்களை தயார்படுத்துவாரோ, அப்படி அண்ணன் ஹிமாயூன் தயார்படுத்திய மாணவர்கள் இந்திய ராணுவம் தொடங்கி பல நூற்றுக்கணக்கான துறைகள்ல பணி செய்யறாங்க. தஞ்சை பாராளுமன்றம் முழுக்க நிறைஞ்சிருக்காங்க. அந்த மாணவர்கள் அவருடைய பெற்றோர்களுடைய வாக்கு என்பது அண்ணன் ஹிமாயூனுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கடுமையான களப்பணி, பதிமூணு லட்சம் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் இருக்காங்க. கடுமையான களப்பணி, கடுமையான உழைப்பை கொடுத்தால் நிச்சயமாக தஞ்சை பாராளுமன்றத்தில் அண்ணன் ஹிமாயூன் அவர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். காகிதமில்லத்துக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து சென்று ஒரு பாராளுமன்றத்தை நடுங்க வைக்கிற குரலாக அண்ணன் ஹிமாயூன் குரல் ஒலிக்க வேண்டும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.